அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, ஃப்ரைடே vlog பாப்போமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான்வெஜ் இல்லனா எப்படி? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே வாங்குற ஹலால் கறி கடைக்கு தான் வந்திருக்கோம். கொரநாட்டுல ரேவதி நகர்ல 30 வருஷமா இந்த கறிக்கடை இயங்கிட்டு இருக்கு. இங்க தினமுமே ஃப்ரெஷ்ஷா mutton chicken கிடைக்கும். நம்ம சிக்கனோ மட்டனோ கேட்கும் போது நம்ம கண்ணு முன்னாடியே அறுத்து நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பிடிச்ச மாதிரி வந்து கொடுப்பாங்க. ரொம்ப ஹைஜீனாவும் மெயின்டைன் பண்றாங்க. எந்த தண்ணியும் இல்லாம நம்ம கண்ணு முன்னாடியே தரமா வெட்டி கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியும். சிக்கனோ மட்டனோ நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி முன் சப்ப, பின் சப்ப, நெஞ்செலும்பு, சிக்கனா இருந்தா லெக் பீஸ், பிரியாணிக்கு பெருசா, கிரேவிக்கு மீடியமா, 65க்கு சின்னதா, எப்படி கேட்டாலும் முகம் சலிக்காம வெட்டி கொடுப்பாங்க. ஈரல் கழுத்தெல்லாம் போடாதீங்கன்னா போட மாட்டாங்க. அதே மாதிரி ஆட்டு ஈரல் சுவரட்டிலாம் இருந்தா அவங்களே கேட்டு தருவாங்க. சோ எதுக்குமே பயப்படாம இந்த கடையில நம்ம கறிகள் வாங்கலாம். ஒவ்வொருத்தருமே கறி வாங்கிட்டு போகும்போது அவ்வளவு சந்தோஷத்தோட திருப்தியா வாங்கிட்டு போறாங்க. ரெகுலரா இங்க கறி வாங்குறவங்களும் சில ரிவ்யூஸ் சொல்லியிருக்காங்க.
நீங்க இந்த கடையில தான் எப்பயுமே கறி வாங்குறீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
கேட்குறது கரெக்டாக கொடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
கொடுப்பாங்க.
பிடிச்சதை கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது இந்த கால் குடல் அதெல்லாம் வேணும்னாலும் இப்போ அவைலபிளாக இருக்குது, வேணா எடுத்துக்கிறீங்களான்ட்டு கேட்பாங்க.
கேட்பாங்க, கால் பண்ணி கேட்பாங்க. உங்களுக்கு திருப்தியா இருக்கும் இந்த கடையில வாங்க.
பெஸ்ட்டாக இருக்கும், திருப்தியாக இருக்கும்.
இந்த கறிக்கடையில் எப்பவுமே நாங்கள் கறி எடுப்போம். கறி நல்லா தரமாக இருக்கும். பாய்கிட்ட எப்பவுமே விலையும் கரெக்டாக இருக்கும், எடையும் கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா நான் இங்கே தான் தொடர்ந்து கறி எடுத்துட்டு இருக்கேன். கறி எந்த ஒரு குறையுமே இல்லாமல் தரமான பொருளாக கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கும் அருமையான கறியாக இருக்கும். பாய் கடையில் நம்பி வாங்கலாம்.
ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. நம்ம வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ், அக்கீகா, பக்ரீத்க்கு இப்படி எல்லா விசேஷங்களுக்கும் இவங்க தரமா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ எந்த ஒரு பயமும் இல்லாம நம்பி கறியை வாங்கலாம். வேணும்ன்றவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நானும் கறியை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். வீட்டுல போய் நல்லா சமைச்சு திருப்தியா சாப்பிட்டோம். சோ மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு Mayiladuthurai யில இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, ஃப்ரைடே vlog பாப்போமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான்வெஜ் இல்லனா எப்படி? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே வாங்குற ஹலால் கறிக்கடைக்கு தான் வந்திருக்கோம். கொரநாட்டுல ரேவதி நகர்ல 30 வருஷமா இந்த கறிக்கடை இயங்கிட்டு இருக்கு. இங்க தினமுமே ஃப்ரெஷ்ஷா mutton chicken கிடைக்கும். நம்ம சிக்கனோ மட்டனோ கேட்கும் போது நம்ம கண்ணு முன்னாடியே அறுத்து நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பிடிச்ச மாதிரி வந்து கொடுப்பாங்க. ரொம்ப ஹைஜீனாவும் மெயின்டைன் பண்றாங்க. எந்த தண்ணியும் இல்லாம நம்ம கண்ணு முன்னாடியே தரமா வெட்டி கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியும். சிக்கனோ மட்டனோ நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி முன் சப்ப, பின் சப்ப, நெஞ்செலும்பு, சிக்கனா இருந்தா லெக் பீஸ், பிரியாணிக்கு பெருசா, கிரேவிக்கு மீடியமா, 65க்கு சின்னதா, எப்படி கேட்டாலும் முகம் சலிக்காம வெட்டி கொடுப்பாங்க. ஈரல் கழுத்தெல்லாம் போடாதீங்கன்னா போட மாட்டாங்க. அதே மாதிரி ஆட்டு ஈரல் சுவரட்டிலாம் இருந்தா அவங்களே கேட்டு தருவாங்க. சோ எதுக்குமே பயப்படாம இந்த கடையில நம்ம கறிகள் வாங்கலாம். ஒவ்வொருத்தருமே கறி வாங்கிட்டு போகும்போது அவ்வளவு சந்தோஷத்தோட திருப்தியா வாங்கிட்டு போறாங்க. ரெகுலரா இங்க கறி வாங்குறவங்களும் சில ரிவ்யூஸ் சொல்லியிருக்காங்க.
நீங்க இந்த கடையில தான் எப்பயுமே கறி வாங்குறீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
கேட்குறது கரெக்டாக கொடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
கொடுப்பாங்க.
பிடிச்சதை கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது இந்த கால் குடல் அதெல்லாம் வேணும்னாலும் இப்போ அவைலபிளாக இருக்குது, வேணா எடுத்துக்கிறீங்களான்ட்டு கேட்பாங்க.
கேட்பாங்க, கால் பண்ணி கேட்பாங்க. உங்களுக்கு திருப்தியா இருக்கும் இந்த கடையில வாங்க.
பெஸ்ட்டாக இருக்கும், திருப்தியாக இருக்கும்.